Raji சூப்பரான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. டக்குன்னு வந்து எல்லாரும் வந்து அவங்க அம்மா அப்பாலாம் வந்து நிற்கும் பொழுது ஒரு செகண்ட் மனசு சலனப்பட்டிருக்கும். நம்ம அந்த வீட்டுக்கு போகணும் தான் நினச்சோம், நம்ம அந்த வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி போகணும்னு நினச்சோம், நம்ம அம்மா அப்பா பேசணும்னு நினச்சோம், எல்லாரும் பேசுகிறாங்க, கூப்பிட்றாங்க, பேசாமல் அங்கே போயிடலாமா அப்படின்னு தோணுனா கூட இல்லை, இதான் என் வீடு, இங்கே இருக்கவங்க தான் என்னுடைய ஜனம் அப்படின்னு முடிவு பண்ணி கடைசியாக சொல்லும் போது ஒவ்வொருத்தங்களையாக சொல்லிட்டு வந்து கடைசியாக வந்து இவங்க எல்லாத்துக்கும் மேலே கதிர் எனக்காக நிற்கிறான், என் கனவுகளுக்காக ஓடுறான், எனக்கு அவன் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. இப்போவாச்சு கதிர் தன்னோட மனசுல இருந்து வந்து வெளிப்படையாக சொல்லணும், எனக்கு வந்து உன்னை பிடிச்சிருக்கு, நீ சொன்னதெல்லாமே வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு, நீ போகக்கூடாதுன்னு நினச்சேன், நான் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் நீ அங்கே போக ஆசைப்பட்டு நான் தான் தடுத்துட்டேனோ அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சூப்பராக இருக்கும். இதை வச்சு கதையை அடுத்தடுத்து அடுத்து வந்து சூப்பரான ஒரு ஆங்கிளில் ட்ராக்ல இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ரொமான்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீக்வன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கதையை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படிலாம் கொண்டு போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஜோடியாக யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்கள இமீடியட்டாக சேரவே விட மாட்டாங்க, பிரித்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. முத்து மீனாலேருந்து ஆரம்பித்து இங்கே வந்து இப்போ கதிர் ராஜி வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இதே பிரச்சனை சீரியல்களில் எப்பயுமே இருக்கும். ஸோ அது எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள்ல அந்த தங்கமயிலை பற்றி உண்மைகள் வெளில வரதான் அடுத்து இருக்கக்கூடிய மேஜர் ட்விஸ்ட்னு முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ தங்கமயிலுக்கு அவங்க ஆனால் ராஜிக்கு எதையுமே பண்ணலை, ராஜிக்கு ஒரு ஆதரவாகவும் இருந்ததில்லை, சப்போர்ட்டிவாக விஷயங்கள் பண்ணதில்லை, அவங்க டியூஷனை கெடுத்து விட்ற அளவுக்கு விஷயங்கள் செஞ்சாங்க. இது எல்லாமே வந்து இருந்த பொழுதும் கூட இப்போ நம்ம எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களே எப்படி வந்து இன்னமும் வந்து ராஜி என் பேரை சொல்லலை அப்படின்னு நினைப்பாங்கிறது புரியல. அந்த அளவுக்கு வெகுளியாக இருக்காங்களா இல்லை என்ன கருத்துங்கிறதே நமக்கு தெரியல. ஸோ இதுக்கு நடுவில் தான் அடுத்தமாக நம்ம வந்து சீக்கிரமாக தங்கமயில் சிக்கி அவங்கள பற்றி விஷயங்கள் தெரிய வரதோ இல்லை வந்து அவங்களுடைய ப்ரெக்னன்சி ட்ராக்கே ஃபேக்கான ப்ரெக்னன்சி ட்ராக்னு தெரிய வரதோ வந்து நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். கதிர் ராஜியை நெருக்கமாக்குற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்தால் சந்தோஷமா, இல்லை அதை நடக்க விடாமல் பிரித்து பிரித்து தான் வச்சுட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதாங்கிறதையும் சொல்லுங்கள். அப்படியே நீங்கள் இந்த சீரியல் இல்லாமல் வேறு எந்த சீரியல் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.